Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொலு வைப்பதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவராத்திரி விழா வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழன் அன்று தொடங்குகிறது. அக்டோபர் பதினொன்றாம் தேதி சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜையும், அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி அல்லது தசரா பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. சிலர் அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது மகாலய அமாவாசை தினத்திலேயே கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கும் வழக்கத்தை வைத்துள்ளார்கள். இன்னும் சிலர் அமாவாசை அன்று விரதத்திற்கான வேலைகள் இருக்கும் என்பதால் மறுதினம், அதாவது பிரதமை அன்று கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பார்கள். ஆனால் அக்டோபர் மூன்றாம் தேதி தான் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாட்டினை துவக்க வேண்டும். அக்டோபர் இரண்டு கொலு வைப்பதற்கான நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பதினொன்று மணி வரை. பூஜை நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல். அக்டோபர் மூன்று காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. பூஜை செய்வதற்கான நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை. இந்த நேரத்தில் கொலுபடிகளை அடுக்கி வைத்து தீபாராதனை காட்டி நவராத்திரி வழிபாட்டினை நீங்கள் ஆரம்பிக்கலாம். தினமும் மாலை ஆறு மணிக்கு பிறகு நவராத்திரி பூஜை செய்வது என்பது நமக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.